தமிழ்நாட்டையும் ஆந்திராவையும் ரயில் போக்குவரத்தின் மூலமாக இணைக்கப் போகும் ஒரு புதிய ரயில் பாதை திட்டம் விரைவுபடுத்தப்பட்டிருக்கின்றது. தெற்கு ரயில்வே சார்பாக 850 கோடி ரூபாய்க்கு மேல் டெண்டர் வெளியிடப்பட்டிருக்கின்றது புதிய ரயில் பாதை திட்டத்திற்கு. ஆமாம், அதுதான் திண்டிவனம் நகரி புதிய ரயில் பாதை திட்டம். இந்த திட்டத்திற்கு தற்போது திண்டிவனத்திலிருந்து ஆரணி வரை ரயில் பாதை அமைப்பதற்கான டெண்டரை வெளியிட்டிருக்கிறது தெற்கு ரயில்வே. மேலும் இந்த வழித்தடம் புதிய ரயில் பாதையுடன் கூடிய மின்மயமாக்கப்பட்ட ரயில் பாதையாக வர இருக்கின்றது. எந்தெந்த இடங்கள்ல அந்த பணிகள் மேற்கொள்ள போறாங்க, மேலும் எங்கெல்லாம் ஏற்கனவே பணிகள் நடைபெற்று வருகிறது, அதை பற்றி தான் விரிவாக இந்த ஒரு வீடியோ டீடைல்டா பார்க்க போறோம். சேனலுக்கு யாராவது புதுசா வந்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பக்கத்துல பெல் ஐகானால போட்டுருங்க. அப்பதான் நம்ம போடுற ஒரு வீடியோட நோட்டிபிகேஷன் உடனுக்குடன் வரும். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். தமிழ்நாட்டின் திண்டிவனத்திலிருந்து ஆந்திர பிரதேச மாநிலத்தின் நகரி வரை 184 கிலோமீட்டர் தூரத்திற்கு அமைக்கப்பட இருக்கும் புதிய ரயில் பாதை தான் இந்த திண்டிவனம் நகரி ரயில் பாதை திட்டம். தமிழ்நாட்டில் விழுப்புரம், திருவண்ணாமலை, ராணிப்பேட்டை, வேலூர், திருவள்ளூர் மாவட்டங்களையும் ஆந்திராவில் சித்தூர் மாவட்டத்தையும் உள்ளடக்கி வர இருக்கக்கூடிய இந்த புதிய ரயில் பாதை திட்டம் திண்டிவனத்திலிருந்து வந்தவாசி, செய்யாறு, ஆரணி, ராணிப்பேட்டை, வாலாஜா ரோட், சோளிங்கூர், பொதட்டூர்பேட்டை வழியாக நகரி வரை சென்று முடிய இருக்கிறது. இந்த திட்டம் கடந்த பல ஆண்டுகளுக்கு முன்பே இந்திய ரயில்வேயால் அறிவிக்கப்பட்டாலும் இதன் பணிகள் என்பது அவ்வளவு பெரிதாக நடைபெறவில்லை என்றால் இந்த திட்டத்திற்கு அவ்வளவு நிதி இன்னும் குறிப்பிடப்பட்ட ஆண்டுகளை ஒதுக்கீடு செய்யப்படவில்லை. ஆனால் இப்ப ரீசெண்டா கடந்த 2-3 ஆண்டுகளை வெளியிடக்கூடிய பட்ஜெட்ல இந்த திட்டத்திற்கு அதிக அளவிலான நிதியானது ஒதுக்கீடு செய்யப்படுகின்றது. அதன் மூலமாக இந்த பணிகளும் தற்போது விரிவுபடுத்தப்பட்டிருக்கின்றது. இந்த திண்டிவனம் நகரி புதிய ரயில் பாதை திட்டத்தின் கீழ் ஏற்கனவே 3% பணிகளானது வாலாஜா ரோடிலிருந்து நடைபெற்று முடிந்திருக்கின்றது. அதுதான் வாலாஜா ரோடு ஜங்ஷனில் இருந்து ராணிப்பேட்டை இடையிலான 6 கிலோமீட்டருக்கான ரயில் பாதை. கடந்த நவம்பர் 2020 வாலாஜா ரோடிலிருந்து ராணிப்பேட்டை வரை முழுவதும் ரயில் பாதை அமைக்கப்பட்டு சரக்கு போக்குவரத்திற்காக திறக்கப்பட்டது. பிறகு இந்த வழித்தடமும் மின்மயமாக்கப்பட்டு தற்போது மின்சார என்ஜின் கொண்டு இந்த வழித்தடத்தில் ரயில்கள், சரக்கு ரயில்கள் இயக்கப்படுகிறது. திண்டிவனத்திலிருந்து நகரி வரை இந்த முழு வழித்தடத்தை அமைப்பதற்கு மதிப்பீடாக சுமார் 3600 கோடி ரூபாய் திட்டமிடப்பட்டது. அதில் கடந்த 2024 முன்பு வரை சுமார் 800 கோடி ரூபாய் அளவில் இந்த திட்டத்திற்காக பயன்படுத்தி இருக்கிறாங்க பல்வேறு விதமான பணிகளுக்கு. இந்த புதிய ரயில் பாதை திட்டத்தின் கீழே ஏற்கனவே பாலாற்றின் குறுக்கேயும் செய்யாற்றின் குறுக்கேயும் மிகப்பெரிய 2 ரயில்வே பாலங்கள் கட்டமைக்கப்பட்டுள்ளது. மேலும் இப்ப ரீசெண்டா ஒரு சில மாதங்களுக்கு முன்பு கூட பாத்தீங்கன்னா இந்த பாலங்கள்ல வந்து பல்வேறு விதமான பணிகள் வந்து மேற்கொள்ள ஆரம்பிச்சிருக்கிறாங்க. ஏனென்றால் தற்போது இந்த புதிய ரயில் பாதை திட்டம் விரைவுபடுத்தப்பட்டிருக்கின்றது. இந்த புதிய ரயில் பாதை திட்டத்தின் மூலமாக பல்வேறு பலன்கள் இருக்கிறது. இந்த திட்டத்தின் மூலமாக கடந்த சில மாதங்களுக்கு முன்பே பல்வேறு விதமான பணிகளுக்கு டெண்டர் வெளியிடப்பட்டது. குறிப்பாக பொதட்டூர்பேட்டையிலிருந்து சோளிங்கூர், சோளிங்கூர் ரோடிலிருந்து வாலாஜா ரோடு, ராணிப்பேட்டையிலிருந்து ஆரணி, திம்ரி உள்ளிட்ட பல்வேறு விதமான பகுதிகளில் பல்வேறு விதமான பணிகள், குறிப்பாக சிக்னலிங், அதே போலவே தண்டவாளம் அமைப்பது, இது போன்ற பல்வேறு விதமான பணிகளுக்கு டெண்டர் ஆனது தெற்கு ரயில்வே சார்பாக வெளியிடப்பட்டிருந்தது. அந்த டெண்டர் அனைத்தும் இறுதிப்படுத்தப்பட்டு அதற்கான பணிகளும் ஒவ்வொரு குறிப்பிடப்பட்ட பகுதிகளிலும் நடைபெற்று வருகின்றது. குறிப்பாக பொதட்டூர்பேட்டை உள்ளிட்ட பகுதிகளில் எர்த்வொர்க் பணிகளானது ஏற்கனவே துவங்கி அது பல்வேறு விதமான பகுதிகளில் நடைபெற்று வருகிறது. திண்டிவனத்திலிருந்து நகரி வரை இந்த புதிய ரயில் பாதை திட்டத்தில் மொத்தமாக 20 ரயில் நிலையங்கள் இடையில் வர இருக்கின்றது. அதில் குறிப்பாக பார்க்க வேண்டும் என்றால் பொதட்டூர்பேட்டை, சோளிங்கூர், ஆரணி, செய்யாறு, வந்தவாசி இது போன்ற நிலையங்களும் இதில் வருகிறது. இந்த புதிய ரயில் பாதை என்பது இதுவரை ரயில் சேவையே இல்லாத பல்வேறு விதமான அன்சர்வ்டு ரீஜனை கவர் பண்ற ஒரு ரயில் பாதை தான் இருக்குது. குறிப்பாக செய்யாறு, ஆரணி, வந்தவாசி இது போன்ற பகுதிகளில் ரயில் போக்குவரத்து என்பது கிடையாது. அதிலும் இந்த ஆரணி பகுதிக்கென்று ஆரணி ரோடு என்கிற ஒரு ரயில் நிலையமானது காட்பாடி விழுப்புரம் வழித்தடத்தில் இருக்கிறது. இருப்பினும் அது ஆரணியிலிருந்து சற்று தொலைவில் தான் இருக்கின்றது. தற்போது இந்த புதிய ரயில் பாதை ஆரணி நகருக்கு அருகாமையிலே வருகிறது. தற்போது இந்த திண்டிவனம் நகரி ரயில் பாதை திட்டத்தில் மீதம் இருக்கக்கூடிய பகுதியில் நடைபெறக்கூடிய பணிகளுக்கு தான் தற்போது டெண்டர் வெளியிட்டிருக்கிறாங்க. இந்த திட்டத்தின் கீழே ஏற்கனவே பொதட்டூர்பேட்டையிலிருந்து ஷோலிங்கூர், ஷோலிங்கூர்லேருந்து வாலாஜா ரோடு, அதே போலவே ராணிப்பேட்டையிலிருந்து ஆரணி உள்ளிட்ட பகுதிகளில் தண்டவாளம் அமைக்கக்கூடிய பணிகள் வந்து ஏற்கனவே ஒவ்வொன்றாக துவங்கிட்டாங்க. குறிப்பாக பொதட்டூர்பேட்டையிலிருந்து சோளிங்கூர் வரை 28.5 கிலோமீட்டர் தூரத்திற்கும், ஷோலிங்கூர்லேருந்து ஆரணி வரை 32 கிலோமீட்டர் தூரத்திற்கும் இந்த பணிகளை ஏற்கனவே துவங்கிட்டாங்க. இப்ப மீதம் இருக்கக்கூடிய பகுதி என்று எடுத்துக்கொண்டால் ஆரணியிலிருந்து வந்தவாசி வழியாக திண்டிவனம் வரை உள்ள பகுதி தான் மீதம் இருக்கக்கூடிய பகுதி. அதற்கு தான் தற்போது தெற்கு ரயில்வே சார்பாக டெண்டரும் வெளியிடப்பட்டிருக்கின்றது. 856 கோடியே 18 லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில் இந்த டெண்டரானது வெளியிடப்பட்டுள்ளது. திண்டிவனத்திலிருந்து வந்தவாசி செய்யாறு வழியாக ஆரணி வரை இந்த வழித்தடத்தை 856 கோடி ரூபாய் மதிப்பீட்டில் மின்மயமாக்கலுடன் கூடிய திட்டமாக அமைப்பதற்கு தற்போது டெண்டரை வந்து தெற்கு ரயில்வே வெளியிட்டிருக்கிறாங்க. இது ஒரு மகிழ்ச்சிகரமான செய்தி அப்படின்னு சொல்ல முடியும். கடந்த பட்ஜெட்ல கூட இந்த திட்டத்திற்கு 350 கோடி ரூபாய்க்கு மேல் மத்திய அரசால் ஒதுக்கீடு செய்யப்பட்டிருந்தது. தற்போது இந்த திட்டத்தை முழு அளவில் முடிப்பதற்கான ஒரு பணிகளை வந்து விரைவுபடுத்தி இருக்கிறாங்க தெற்கு ரயில்வே. இந்த திட்டத்தை இரண்டு கட்டமாக பிரிச்சிருக்கிறாங்க. திண்டிவனத்திலிருந்து செய்யாறு மற்றும் செய்யாறிலிருந்து ஆரணி என இரண்டு கட்டமாக இந்த திட்டத்திற்கான டெண்டர் வெளியிடப்பட்டு அதற்கான பணிகளை துவங்க இருக்கிறாங்க. இந்த புதிய ரயில் பாதை திட்டம் என்பது புதிய அகல ரயில் பாதை திட்டத்துடன் கூடிய மின்மயமாக்கல் திட்டமாக வருகிறது. எப்படி நம்ம பேரளம் காரைக்கால் வழித்தடம் அகல ரயில் பாதையுடன் கூடிய மின்மயமாக்கல் திட்டமாக அமைக்கப்பட்டதோ அதே போலவே இந்த புதிய ரயில் பாதையும் மின்மயமாக்கலுடன் கூடிய ஒரு திட்டமாக தான் வருகிறது. 25,000 வோல்ட் மின்சாரம் பாயும் வகையில OHE setup அமைப்பதற்கான டெண்டரையும் இத்துடன் சேர்த்து தான் வெளியிட்டிருக்காங்க. அதை பொறுத்த வரைக்கும் திண்டிவனத்திலிருந்து நகரி வரைக்கும் முழு ஸ்ட்ரெச்சுமே பார்த்தீங்கன்னா டெண்டரா வெளியிட்டிருக்காங்க. இதன் மூலமாக இந்த வழித்தடம் பொதுமக்களுடைய பயன்பாட்டிற்கு வரும் பொழுது அது மின்சார என்ஜின் கொண்டு ரயில்களை இயக்கும் ஒரு வழித்தடமாக தான் வர இருக்கும். தற்போது 856 கோடி ரூபாய் மதிப்பீட்டில் இதற்கான ஒரு டெண்டர் வந்து வெளியிட்டிருக்கிறாங்க. மேலும் வரக்கூடிய ஆண்டுகளில் இந்த திட்டத்திற்கு அதிக அளவிலான நிதியானது ஒதுக்கீடு செய்வாங்க என்றால் இந்த திட்டம் அவ்வளவு ஒரு முக்கியமான ஒரு திட்டமாக கருதப்படுகின்றது. தற்போது தென் மாவட்டங்கள், டெல்டா மாவட்டங்கள் உள்ளிட்ட பகுதிகளில் இருந்து ஏதேனும் சரக்கு பொருட்கள் வட மாநிலங்களுக்கு கொண்டு செல்ல வேண்டும் என்றால் ஒன்று விழுப்புரத்தில் கட்டடிச்சு திருவண்ணாமலை, காட்பாடி இந்த வழியா போய் ரேணிகுண்டா வழியா போகுது. அதே போலவே அதிக அளவிலான சரக்கு ரயில்கள் செங்கல்பட்டுல இருந்து கட்டடிச்சு காஞ்சிபுரம், மேல்பாக்கம் கேபின், திருத்தணி வழியாக ரேணிகுண்டா சென்று செல்கிறது. மேக்சிமம் சென்னை வழியா பாத்தீங்கன்னா அதிக அளவிலான சரக்கு ரயில்கள் செல்வது கிடையாது. மோஸ்ட்லி சென்னை சிட்டியை ஸ்கிப் பண்ணிட்டு போற நிறைய சரக்கு ரயில்கள் பாத்தீங்கன்னா இது மாதிரி ஒரு ரூட்ல தான் போகும். அவ்வாறு பைபாஸ் பண்ணிட்டு போற சரக்கு ரயில்களுக்கான ஒரு அல்டர்னேட்டிவ் ரூட்டா தான் இந்த திண்டிவனம் நகரி ரயில் பாதையும் புதிய ரயில் பாதையாக வர இருக்கிறது. மேலும் ராணிப்பேட்டை மாவட்டத்தில் அதிக அளவிலான தொழிற்சாலைகள் இருக்கின்றது. அதற்கும் ஒரு பயனுள்ள ஒரு வழித்தடமாக இது மாறப்போகிறது. இது மட்டுமல்லாமல் விவசாயத்திற்கும் அதிகமாக ஒரு பேர் போன பகுதி தான் இந்த ஆரணி பகுதி. இங்கிருந்து விவசாய பொருட்களையும் பல்வேறு பகுதிகளுக்கு ஏற்றி செல்வதற்கான ஒரு வாய்ப்பாக இந்த ரயில் சேவை கிடைக்கப்பெறும் அந்த பகுதி மக்களுக்கு. எனவே பல்வேறு விதமான பயன்களை கொண்ட ஒரு புதிய ரயில் பாதை திட்டமாக தான் இந்த திண்டிவனம் நகரி ரயில் பாதை திட்டம் வர இருக்கிறது. இந்த திட்டத்தில் தற்போது திண்டிவனத்தில் துவங்கி நகரி வரை பணிகளை மேற்கொள்வதற்கு அனைத்து கட்ட ஏற்பாடுகளையும் செஞ்சுட்டாங்க. இதுல ஒவ்வொரு குறிப்பிடப்பட்ட பகுதிகளை பார்த்தீங்கன்னா பணிகள் முடிக்க முடிக்க அந்தந்த வழித்தடங்களை திறப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது.
ஃபேஸ் 1 பார்த்தீங்கன்னா ஏற்கனவே பொதட்டூர்பேட்டையிலேருந்து சோளிங்கர், சோளிங்கர் டு வாலாஜா ரோடு வரைக்கும் ஒர்க்ஸ் எல்லாமே ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. அதே மாதிரி தான் ஆப்போசிட்ல பார்த்தீங்கன்னா ஏற்கனவே 6 கிலோமீட்டருக்கு வாலாஜா ரோடுலேருந்து ராணிப்பேட்டை வரைக்கும் ரயில் லைன் இருக்குது. ராணிப்பேட்டையிலேருந்து பேலன்ஸ் இருக்கிற திமிரி வழியா ஆரணி வரைக்கும் தண்டவாளம் அமைப்பது, சிக்னல் அமைப்பது, பாலங்கள் இது போன்ற பல்வேறு விதமான பணிகள் மேற்கொள்வதற்கு டெண்டர் வந்து ஏற்கனவே வெளியிட்டு பணிகளை துவங்கிட்டாங்க. எனவே வரக்கூடிய ஆண்டுகளில் இன்னும் ஒரு சில ஆண்டுகளில் இந்த வழித்தடம் பொதுமக்களுடைய பயன்பாட்டிற்கு வரும் என பெரிதும் எதிர்பார்க்கப்படுகின்றது. இந்த வழித்தடம் முக்கியமான ஒரு சரக்கு போக்குவரத்திற்கான ரயில் வழித்தடமாக வர இருக்கின்றது. தென் மாவட்டங்களிலிருந்து வட மாநிலங்களை இணைக்கும் வகையில். இதனை பற்றிய தங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் சொல்லிட்டு போங்க. இந்த ஒரு வீடியோவில் தான் வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் அண்ட் ஷேர் அண்ட் subscribe, பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கான் ஆல் போட்டுருங்க. அப்போ நம்ம போடுற ஒரு வீடியோட நோட்டிஃபிகேஷன் உடனுக்குடன் வரும். இன்னொரு வீடியோ சந்திக்கலாம். Thanks for வாட்சிங்.